வணக்கங்க. துபாயில் ரெண்டு நாள் இருக்க போகிறேன், twenty fourth twenty fifth. So ரெண்டு நாளும் ஈவெண்ட் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. துபாயில் ஈவெண்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுன்னு. ஸோ இருபத்தி நாலாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி துபாயிலேயே ஈவெண்ட் இருக்கும். யூஏஇயில் இருக்கிற எல்லாரும், that is Abu Dhabi, Sharjah, இந்த மற்ற எமிரேட்ஸ் எல்லாரும் இருக்கிறவங்க வர முடியும். நிறைய டைம் இருக்குது. ரெண்டு நாள் ஈவெண்ட் இருக்குது. யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற phone number, WhatsApp, email I D and Google form கொடுத்துருக்கோம். இதில் எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்கள்கிட்ட பேசி ரிக்வயர்ட் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுவாங்க. நன்றி, வணக்கம்.
மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கும் நான் மதுரையில் இருக்கேன். மதுரையில் இருக்கிறதுனால ஜிம்னாஸ்டிக்ஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்றோம், ரொம்ப கஷ்டம். அதனால பைசா போல்தாயில வந்து ஆக்சுவலி வினோத் ரெண்டு நாள் அப்பியர் ஆனான். பட் நேற்று வந்து மார்க்கெட் வந்து அறுபத்தஞ்சு பாயிண்ட் ப்ளஸ்ல க்ளோஸ் ஆச்சு.
ம்.
But Nifty mid cap and small cap was in trouble. ஓவராலாக மார்க்கெட் வந்து overall direction was very weak. அதனால not a great way to end. And last five days பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது பாயிண்ட் வந்து மார்க்கெட் கீழே விழுந்திருந்தது. ஸோ மார்க்கெட்ஸ் ஜென்ரலி ரொம்ப வீக். ஃபர்ஸ்ட் அமெரிக்கா செய்தி. அமெரிக்காவில் வந்து for the first time S and P five hundred five thousand தாண்டிட்டு, அண்ட் அதுக்கப்புறம் கீழே கரெக்டாக சொன்ன பார்க்கல, பட் ஃபைவ் தௌசண்ட் கிராஸ் ஆச்சு. And that's really good for everybody. Market வந்து ஏறி இருக்கு. And we have been investing now for more than six seven months. So Japanese and American markets are doing a bit well. இதில் என்ன டீல் பிரேக்கர் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சார்லி மங்கர் வார்ன் பண்ண மாதிரி கமர்ஷியல் ரியல் எஸ்டேட்டுங்கிறது தான் டீல் பிரேக்கராக இருக்கும். Commercial real estate prices in America are crashing and nobody is taking them on tenant. Landlords are not able to pay E M Is. So more and more landlords வந்து என்ன பண்றாங்கன்னா, ஆஃபீஸ் கமர்ஷியல் ரியல் எஸ்டேட் சாவியை கொண்டு போய் பேங்கர்கிட்ட கொடுத்து நீங்க வித்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதனால மார்க்கெட்ல சப்ளை ஏறுது, நெகட்டிவ் ஃபீட்பேக் லூப், ப்ரைஸ் விழுந்துட்டே இருக்கு. இதுக்கும் ரெசிடென்ஷியல் மார்க்கெட்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, ரெசிடென்ஷியல் மார்க்கெட்ல you can lock this interest rate for a long time. So people have locked that low interest rate for five years, ten years, some more than twenty years. Whereas commercial மார்க்கெட்ல வந்து த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் பண்ணணும். ஸோ அந்த first reset after interest rates shot up to the roof is due in another six months. அதனால pressure is going to increase. இந்த இஎம்ஐ சஸ்டைனபிள் இல்லை. அதனால தான் மார்க்கெட்ல வந்து எல்லாரும் வந்து இஎம்ஐ வந்து கட் பண்றதுக்கு ரேட் கட் கேட்டாங்க. இந்த ரேட் கட் வந்து வரல. Even if three rate cuts come, அது போராது. ஏன்னா தி ஃபால் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபோர் பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் ஆகும். You need a much lower rate. அதனால தான் வால் ஸ்ட்ரீட் வந்து was asking for at least one and half percent rate cut and then said one point two five percent rate cut. அது நடக்காது. இது எதை தாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கால ஸ்மால் ரீஜனல் பேங்க்ஸ் தான் மேக்ஸிமம் எக்ஸ்போஷர் இருக்கு. அவங்களுக்கு தான் இது சாலிட் ப்ரெஷர் கொடுக்கும். ஸோ ஆல்ரெடி நியூயார்க் கம்யூனிட்டி பேங்க்குங்கிறது அமெரிக்காலேயும் ஒரு ஜப்பனீஸ் பேங்க்கும் ப்ரெஷர்ல இருக்கு. டாய்ஷ் பேங்க்கும் அவங்களோட லாசஸை ஃபோர் டைம்ஸ் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ப்ளூம்பர்க்ல இதை தொகுத்து ஒரு ஆர்டிக்கல் எழுதியிருக்காங்க, saying that there is going to be lot of pressure on commercial real estate. இதனால என்ன ஆகும்னா, பேங்க் மூணு நாள் ஃபெயில் ஆகும். Then Fed has to bail out those banks. யாரெல்லாம் டெபாசிட் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு டெபாசிட் காசு கொடுக்கணும். So this will come from a liquidity issue. And இந்த பேங்க் எல்லாம் வந்து பிக்கர் பேங்க்ஸோட ஃபோர்ஸ் பண்ணி மர்ஜ் பண்ணுவாங்க. Equity will be reduced to zero. Only bond liability will be taken over and deposit liability will be taken over. So ஒரு புது வேவ் ஆஃப் கன்சாலிடேஷன் அமெரிக்கால வரும் அண்ட் புது round of fear and layoffs will come. Google has already said it will lay off more people. Tech companies are laying off more and more people. But service sector, there are so many jobs that there is no shortage of jobs in America. And uh, lower level, mid level, there is no shortage of jobs in America. யாராவது வேலை வேணும்னு கேட்டால் அமெரிக்கால டெஃபினட்டாக வேலை கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்காம இருக்கலாம், பட் வேலைங்கிறது டெஃபினட்டாக கிடைக்கும். So there is pressure. இந்தியாவில் இந்த ப்ரெஷர் வந்து பைஜூஸ், பேடிஎம், ஸ்விக்கி இந்த மூணு பெரிய கம்பெனியில் டெலிபரேட்டாக தெரியுது. வேர்ல்டில் பாசிட்டிவ் சைடில் ஒரு நியூஸ் என்னன்னா, for the first time in four quarters, நாலு குவார்டர்லையும் ஊபர் வந்து ப்ராஃபிட் டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. So Uber finally made some money. One point nine billion dollars pay பண்ணியிருக்காங்க. உடனே நம்ம ஒன் பாயிண்ட் நைன் பில்லியன் டாலர்ஸும் ப்ராஃபிட்னு நினைச்சிடக்கூடாது. அதில் more than one billion dollars வந்து ரெண்டு shares they're holding. One is the Chinese company called Didi and அரோரான்னு ஒரு self driving company which is making சாஃப்ட்வேர்ல அவங்க ஓன் பண்றாங்க. அது ரெண்டோட வேல்யூவேஷன் ஒன் பில்லியன் டாலர் ஏறி இருக்கு. So increase valuation of that is feeding into profits. So actual cash profit will be only eight hundred million. The valuation of the company is hundred fifty billion dollars. And இது எதனால வந்திருக்குன்னா, வேர்ல்டு வைடு வந்து all its main competitors are struggling. Like India, Ola will not be able to sustain the losses. Valuations cut பண்ணிட்டே போயிருக்காங்க. ஃபைனலி அண்ட் பாவேஷ் அகர்வாலும் இதுல இன்ட்ரெஸ்ட் இல்லாம ஒரு ஓலா இல்லாம எலக்ட்ரிக்கு போயிட்டாரு. So Ola for a throw price will be sold to Uber. So Uber will become a lone player in the market and will be able to compete and will make better margins. அது மற்ற மார்க்கெட்லலாம் ஆக ஆரம்பிச்சிருச்சு. So Uber will be the sole player who is competitive. He may lesser வண்டி, lesser uh, drivers, but the company will become profitable. So that is the development on the American markets. Indian மார்க்கெட்ல வந்து என்னாச்சுன்னா, ஃபார்மா ரிசல்ட்ஸ் வந்தது. ஜைடஸ் வெல்னஸோட results was good and their profits shot up, but turnover வந்து அந்த ரேட்டுக்கு போல. ஸோ the company has எட்நூறு ரூபாய்க்கிட்ட எங்கேயோ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. At thousand and five rupees, twenty five percent premium to market price, they have announced that they will buy back some shares of eight hundred crores. But அதுக்கு ரீட்டைலில் வந்து டூ பர்சன்ட் தான் நிறுத்தி வச்சிருக்காங்க. அந்த ரீட்டைல் டூ பர்சன்ட் வந்து லாட்ரி. நீங்கள் வச்சிருந்தீங்கன்னா, போட்டீங்கன்னா கிடைக்கும், போடாமல் போச்சுன்னா கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்தது மணப்புரம் results were very good, forty nine percent increase in profits, but provisions increase by two point nine percent. அதனால பேட் லோன் வரலாம் அண்ட் ப்ராஃபிட்ஸ் எஸ்டிமேட்ஸ் மிஸ் பண்ணிட்டாங்கன்னு அதை அடிச்சிருக்காங்க. But more than ninety percent of their loans is gold. So கோல்டை விற்று எல்லாத்தையும் ரிகவர் பண்ணுறாங்க. Nothing to worry. So share which was trading at one ninety two, நம்ம ஒன் டுவெண்ட்டி செவனில் கன்சிடர் பண்ணோம், ஒன் சிக்ஸ்டி ஃபைவ்ல கன்சிடர் பண்ணோம், திரும்பி அது ஒன் எயிட்டி ஒனுக்கு வந்திருக்கு. ஜேபி மார்கன் என்ன சொல்றாங்கன்னா, ஷார்ட் டேர்ம்ல it can go up to two hundred and thirty rupees. I also agree, but we considered lower, not at this rate. So at this rate, for people who already have, there is no need to consider அப்படிங்கிறது என்னோட opinion. Don't consider at this rate if you have already considered. இனிமே கன்சிடர் பண்ண போறீங்கன்னா, this is a good place to start. But if you already have the stock, there is no point uh, going through with this. Hero Motors ரிசல்ட்டும் வந்திருக்கு. They have had a wonderful quarter and the profits have done tremendously well. But this is all on sale of bikes to dealers. Dealersலேருந்து எவ்வளோ ஆஃப் டேக்குன்னு தெரியல. இன்ட்ரிம் டிவிடெண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்துருக்காங்க. So this is the news as far as stock market in India and the world goes. You know, you want to say something? I just wanted to give the brief.
No, perfect.
So you want to ask me something?
நீங்க இது வந்து இப்போ அமெரிக்கன் மார்க்கெட் பத்தி பேசுனீங்க, எஸ்என்பி வந்து ஏறி இருக்குன்னு. ப்ளூம்பர்க்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, out of the last fifteen weeks, fourteen weeks வந்து it's been going up and up, there's been real no dip, and lot of investors who like buying in dips have been finding it ரொம்ப டிஃபிகல்ட்டா, ஏன்னா வந்து டிப்பே ஆக மாட்டேங்குதுன்னு. அண்ட் வால் ஸ்ட்ரீட் வந்து இந்த இன்வெஸ்டர்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ஈக்விட்டிக்குள்ள அப்படியே எல்லாமே எல்லாம் ஈக்விட்டியில பணம் போடாட்ட they feeling very punished. So ஒரு பக்கம் கரெக்ட், அமெரிக்கன் எக்கானமி எப்படி நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. ஆனா இன்னொன்னு பக்கம் கமர்ஷியல் பேங்க் எப்படி இருக்கு? ஸோ கிளாரிட்டி இங்க தான் இருக்கு. ஆஸ் எ வேல்யூ இன்வெஸ்டர் நீங்க சொல்லும் போது நம்ம We are more than overdue for a correction இல்ல, even a small correction.
It is definitely overdue for a correction. நம்ம வந்து ஏஐ பூம்லேருந்து வெளில இருந்திருக்கோம்.
ம்
And we have taken some bets in some Japanese stocks.
ம்
So unless there's a ten percent correction, our stocks will not hurt because நம்ம வந்து deeply undervalued stocks தான் வாங்கியிருக்கோம்.
ம் ம்
We have not got into overvalued stocks.
ம்
And in banks, we don't have any exposure to regional banks.
ம்
So I am very comfortable. If there is a dip, I will welcome it and we can look at considering more.
சரி.
I'm talking about the American market.
ம் ம்
அமெரிக்கால லிக்விடிட்டி ரொம்ப ஹையா இருக்குன்னு.
ம்
ஆ, இன்னொரு நியூஸ் சொல்லுங்க.
ம் நீங்க ஊபர் பத்தி சொன்னீங்க, டூ பில்லியன் டாலர்ஸ் எப்படிலாம். Uber took so long to do this two billion dollars. நம்ம சாம் ஆல்ட்மன் ஒரு என்னது ஓப்பன் ஏஐ வந்து ஆல்ரெடி டூ பில்லியன் டாலர்ஸ் ரெவென்யூல இருக்கார். அண்ட் நியூஸஸ் ப்ரோக் அவுட், அவர் வந்து யூஏஇ கிங்கோட தம்பியோட அண்ணனோட பேசிட்டு இருக்காராம். அந்த தைவானீஸ் சிப் மேனுஃபேக்சர் கம்பெனியோட பேசிட்டு இருக்காராம். They want to set up their own OpenAI chip manufacturing semiconductor plant ஒன்று போலான்னு இருக்காங்களாம். ஏன்னா they feel அவாலே கஸ்டமைஸ்டு சிப் பண்ணாதான் அந்த ஏஐ இன்னும் ஆக்சலரேட் ஆகும். ஸோ நீங்க ஓப்பன் ஏஐ இப்போ Microsoft is going to enjoy the mother share of all this. ஏன்னா Microsoft owns pretty much OpenAI forty nine percent. So இப்போ மைக்ரோசாஃப்ட் ஷேர்ல இது எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் ஃபியூச்சர் ஒரு ஃபைவ் இயர்ஸ் சொல்லுங்களேன். What you see?
Five years down time, I don't know.
ம்
But there will be a correction in Microsoft stocks also because all the good news has been discounted.
ம் ம்
The valuation gap between Microsoft and uh, Google has really widened.
ஆமா.
And என்னோட honest opinion, and I know people who use ChatGPT and Google, the amount of time people click on Google is still far superior to ChatGPT.
ம் ம்
என்ன சுத்தி இருக்கிறவன் we are the mass market.
நான் நீ நான் என்னோட ஒப்பீனியன் கொஞ்சம் ஆஃபர் பண்றேன். நான் சொல்றது, நான் I'm offering the other side of the coin.
Mm,
What Google did to search engine before Google வரதுக்கு முன்னாடி சர்ச் என்ஜின் நம்ம சொல்லுவோம், சரிங்களா?
mm, mm,
இப்போ ஏதாவது தேடணும்னா now we say Google, we don't even say search engine.
mm.
Chat G P T OpenAI வச்சு ஏஐக்கு அது பண்ணிட்டாங்க. So now you don't ask, have you created this in A I, have you created this in Gemini or Bard? It is assumed. கேட்கதே வந்து சாட் ஜிபிடி யூஸ் பண்ணீங்களா, சாட் ஜிபிடி யூஸ் பண்ணீங்களா? சாட் ஜிபிடி வந்து is become synonymous with OpenAI, which Google has missed. அதை எப்படி பிரேக் பண்ணுவாங்க?
I agree. See, I agree completely.
ம்
With my limited knowledge, is not Google's loss.
ம்
Google's main revenue spinner is YouTube, and with that revenue sharing model, nowhere near Microsoft is not going to come.
ம் ம் ம்
Facebook tried it, failed Miserably.
ம்.
மேப்ல வந்து I don't think people will use ChatGPT to see the way.
ம்.
I don't think if you are going to a restaurant, you are going to ask ChatGPT which restaurant to go.
ம்.
People use Google for checking out in a new place what is new restaurant. People use it for uh, finding the maps.
ம்.
People use it to see videos.
ம். ம்.
TikTok would have damaged uh, Google, but thanks to Trump and Modi, TikTok is out.
ம். ம்.
So it gives Google a lot of time to catch up.
ம்.
See, what ChatGPT has done is not rocket science.
ம்.
Google needs more time.
Yeah, அவங்க ஸ்ட்ராட்டஜி இப்போ எப்படின்னா, கூகுள் வந்து instead of innovating, they're copying ChatGPT. இப்போ ஜெமினி லான்ச் பண்ணிருக்காங்க. They're not even able to create an app. ஐபோன்ல ஒரு ஆப் கூட இன்னும் அவங்களால லான்ச் பண்ண முடியல. இவ்வளவு நாள் எடுத்து they're struggling.
Boss,
இருங்க, நீங்க கூகுள் சப்போர்ட்டர் புரியுது. நான் வந்து other side of the coin பேசுறேன். சோ கூகுள் வந்து ஜெமினி லான்ச் பண்ணிருக்கான்.
no,
நான் வச்சுட்டு இருக்கேன் ஜெமினி யூஸ் பண்ண ரெண்டு நாள். அதுவும் நான் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் போட்டு எல்லாம் பார்த்தேன். பேசிக்கா வந்து அவன் சாட் ஜிபிடி இன்டர்ஃபேஸே அப்படியே காப்பி அடிச்சிருக்கான், டப்பா அடிச்சிருக்கான். அவனால he's not even able to offer anything innovative in it.
boss, they are completely taken by surprise.
Yes.
They didn't see it coming.
ம்.
They are blindsided.
ம்.
But will the average Indian use Bing instead of Google?
ம்.
The answer is no as of today.
அதுக்கு தான் வரேன். இப்போ செகண்ட் பார்ட் இதுதான். இப்போ சத்யம் நடெல்லா வந்து பேசினாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள மைக்ரோசாஃப்ட் வந்து it's going to make sure more and more Indians are trained in B cities, C cities. I know நீங்க உடனே it is just marketing gimmick நீங்க சொல்றீங்க, ஒத்துக்கிறேன். But there is going to be some impetus for Microsoft to give Google a punch. India வந்து சைஸ் ஆஃப் பாப்புலேஷன் வச்சு, கெப்பாசிட்டி ஃபார் ஏஐ வச்சு, don't you think Microsoft can launch India to punch Google?
But for that, Google needs to take this phone.
Hmm. Ah.
This is an Apple phone, right?
Hmm. Hmm.
But I don't know whether OpenAI is an operating system.
Hmm. Hmm.
You will have Android.
Hmm.
Google owns the cell phone.
Hmm.
Google is on the table which Microsoft has to work on.
Hmm. அதுக்கு தான் அடுத்த பாயிண்ட்டுக்கு வரேன், மூணாவது பாயிண்ட். அதுல இப்ப என்ன சொல்றாருன்னா, நம்ம சாம் ஆல்ட்மேன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சத்யம் நடெல்லா சாம் ஆல்ட்மேன் தான் நியூஸ்ல இப்படிலாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய பேர் வந்து இந்த Apple latest product Vision Pro வந்து ஒரு ஃபிளாப்னு சொன்னாங்க. ஏன்னா யார் வந்து three thousand five hundred dollars கொடுத்து வாங்க போறாங்க, அது மாஸ் மார்க்கெட் ப்ராடக்ட் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா என்ன சொல்றாங்கன்னா, the people have used it, the so called people have been using it, they're saying it is the next iPhone. So அது வந்து it's going to be phone killer மாரி சொல்றாங்க. Because தலை மேல இந்த மாதிரி கண்ணாடியை போட்டுட்டு இதுவே நீங்க டிவைஸே கையில வச்சுக்க மாட்டீங்க அதுக்கப்புறம். அண்ட் விஷன் ப்ரோ வந்து it's a top notch product. So ஆக்சுவலா Apple has another product which will be a low end ஆப்பிள் விஷன் வந்து ப்ரோ இல்லாம நார்மல் விஷனா வர போறதான், which will be much lower, அதாவது nine hundred ninety nine dollars, thousand டாலர்ஸ்க்குள்ள. அது மாதிரி அது மாதிரி வந்ததுன்னா இது மாதிரி போன் டிவைஸே தேவைப்படாம போயிடுமா? அப்போ கூகுள் இன்னும் மேப் பண்ணிட்டு இருக்காங்களே. Google, what is Google doing? Google கிளாஸ்லாம் ஒன்னும் காணுமே.
But I already own Apple, no.
ம்
By owning Tata, I have already hedged my bet.
Ah
I have to only worry about Microsoft and Altman.
Correct.
By owning Berkshire, I am the largest shareholder of Apple.
ம்
So my hedge, uh, instead of buying.
Correct. எல்லாரும் என்ன நியூஸ் சொல்றாங்கன்னா, so far so far news வந்து Apple is pulled out a rabbit out of its hat தான் சொல்றாங்க விஷன் ப்ரோ பத்தி.
But one thing, I don't think all human beings will wear a kannadi full time and see it.
ம் Nokia said the same thing sir. என்ன எடுத்து பாருங்க நோக்கியாக்கு.
Google tried glasses, it failed.
ம் I agree. ம்
Second thing, Nokia had the technology, they didn't think people will use it.
ஆமா,
So if Google has the technology and does not use it, Google is dead.
அதான். Do you think Google வந்து it is நம்ம ஜாப்பனீஸ் கங்கால்மரேட்ஸ்லாம் வந்து வயசான தாத்தா பாட்டிங்க வந்து ஹெட்ல உட்காந்துட்டு விஷன் இல்லாம இருக்காங்க, அது மாரி கூகுள் ஆயிட்டான்னு கேக்குறேன்.
இல்ல, Larry Page and Sergey Brin are still there around.
ம் இருக்காங்க, இன்னும் விஷனரி லீடர்ஷிப் இருக்குங்கிறீங்க.
Definitely, they are even working on cancer delivery here.
ம் மூன் shot பெட்ஸ்லாம் இன்னும் நடந்துட்டு இருக்கு.
There are a lot of
ம்
<clears throat> So Google can bring two moonshot bets.
ம் ஏன்னா கூகுள் காரும் வரல, கூகுள் ரோபாட்டும் வரல.
The real challenge for Google is whether it can provide an Android software for self-driving car.
ah ம் So
If Google and Apple get to self-driving cars, that's where Microsoft should be worried about.
ம் ம்
If every car is driving on an Android software, that is the mother of all problems.
ம் Correct, அதை நான் ஒத்துக்கிறேன். அது வந்து ஈலான் மஸ்க் வந்து ஈக்குவேஷன்லேயே இல்லை அதுல. சரி, interesting conversation. We have some interesting times ahead of us, நான் ஒத்துக்கிறேன். வேல்யூ இன்வெஸ்டரா இருந்தா நீங்க என்ன அட்வைஸ் கொடுப்பீங்க இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு? What should be நாங்க வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கணும்?
I think we have missed the bus with Microsoft.
ம்
It's become too expensive.
ம்
You can buy some Google and hope that Google catches up.
ம் ம்
And Berkshire ஓட ownership you own Apple.
ம் ம் சரி, I think இந்த சாட்டர்டேல நல்லா பேசியிருக்கோம். நாளைக்கு வந்து நம்ம இந்தியன் மார்க்கெட் பத்தி என்ன ஆக போகுதுன்னு கொஞ்சம் யோசிக்கலாம்.
Thank you.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் நோட்டிபிகேஷன் தட்டுங்க, உங்க கமெண்ட்ஸை கீழே எழுதுங்க, உங்க சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்க்கும் இந்த வீடியோவை அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money Pechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.